Hi friends, welcome to Meena'sMenu. நாயன்மார்களின் வரிசையில் சேரமான் பெருமானை பற்றி சுந்தரர் நாயன்மார் வரலாற்றில் கூறும்போதே அறிந்தோம் அல்லவா? இந்த பிரதோஷ நன்னாளில் திருநாவுக்கரசர் அருளிய திருமுறை ஆறாம் திருமுறையில் உள்ள திருத்தாண்டக போற்றி படிப்போமா? பிச்சாடல் பேயோடுகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகமசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்று நாம் காண இருக்கும் நாயன்மாரின் வரலாறு கணநாத நாயனார். வாங்க அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கணநாத நாயன்மார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். ஆளுடை பிள்ளையார் அவதரித்த சீர்காழிப்பதியில் அவதரித்தவர்தான் கணநாத நாயனார். அவர் சீர்காழி திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள திருத்தோணியப்பருக்கு தினமும் அன்போடு திருப்பணிகள் செய்து வந்தார். அத்துடன் சிவனடியார்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் செய்து அன்பர்களின் அன்புக்கு பாத்திரமாகவும் விளங்கினார். கணநாதர் சிவனடியார்களுக்கு செய்திடும் திருத்தொண்டிற்கு இடையூறு நேருமாயின் தன் உயிரையும் விட அஞ்ச மாட்டார். இறை வழிபாட்டிற்கு இன்றியமையாத மலர்கள் தரும் நந்தவனம் ஒன்றை அமைத்து மலர் செடிகளை முறைப்படி வளர்த்து நறுமண மலர்களை பறித்து அதனை அழகுற தொடுத்து பூ மாலையாக்கி தோணியப்பருக்கு சாத்தி மகிழும் சிவபுண்ணியத்தையும் பெற்றிருந்தார் கணநாதர். இவர் இறைவன் மீது கொண்டிருந்த பக்தியினால் திருஞான சம்பந்தரின் திருவடி கமலங்களையும் அன்போடு வழிபட்டு மகிழ்வுற்றிருந்தார். கணநாதரின் சிவத்தொண்டினையும் பக்தியின் மேன்மையையும் உணர்த்த உமா மகேஸ்வரன் அவருக்கு பேரின்ப நிலையை அளிக்க திருவுள்ளம் கொண்டார். தொண்டருக்கு தொண்டராகவும் திருத்தோணியப்பருக்கு அன்பராகவும் ஆளுடை பிள்ளைக்கு பக்தனாகவும் வாழ்ந்தார் கணநாதர். பூவுலகில் சிவத்தொண்டனாக பேரும் புகழுடன் நெடுங்காலம் வாழ்ந்த இவர் இறைவன் அருளால் பேரின்ப வீடு பேற்றை பெற்று சிவகணங்களுக்கு தலைவராகும் தகுதியை பெற்று கைலை மலைநாதனின் அருகில் இருக்கும் பெரும் பாக்கியத்தையும் பெற்றார்.
கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் கூற்றுவர் நாயன்மார். வாங்க கூற்றுவரை பற்றியும் பார்த்துடலாம். திருக்களந்தை என்னும் ஊரிலே கூற்றனார் என்னும் சிவபக்தர் ஒருவர் இருந்து வந்தார். எம்பெருமான் திருமந்திரமான பஞ்சாட்சரத்தை அவர் விடாது ஜபித்து வருபவர். அதிக சிவனடியார்களிடம் பக்தி கொண்டவர். தோள் வலிமை மிக்கவனாகவும் பக்தியில் சிறப்புற்றவனாகவும் பிறை சூடியவனின் அருளோடு பெரும் வெற்றிகளை பெற்று கலந்தை நாட்டை அறம் பிறழாது புகழுடன் ஆட்சி புரிந்து வந்தார். பகையரசர்களுக்கு அவர் கூற்றுவனாக திகழ்ந்ததினால் அவரது இயற்பெயர் மறைந்து காரண பெயராகவும் ஆயிற்று. பல போர்கள் புரிந்து பெரும் வெற்றிகளை பெற்றமையினால் குறுநிலமாக இருந்து பெருநிலமானது. எல்லைகள் விரிந்து பரந்து விரிந்துள்ள நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி கொள்ள பேராவல் கொண்டான். தொடர்ந்து சோழர் குலத்தவர்கள் முடிசூட்டி கொள்ளும் தில்லைக்கு சென்று நவரத்தினங்கள் இழைத்த முடியினை சூட்டிக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். பேராவலுடன் தில்லையம்பதிக்கு விரைந்தார் கூற்றுவ நாயனார். தன் எண்ணத்தை தில்லைவாழ் அந்தணர்களிடம் தெரிவிக்க தில்லை நடராஜ பெருமானை வணங்கி துதித்துவிட்டு அவர்களிடம் தமக்கு தாங்கள் மணிசூட்டி சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மன்னவன் கூற்றுவன் தமக்கு மணிமுடி சூட்டி சிறப்பிக்க வேண்டும் என்பதை கேட்ட தில்லைவாழ் அந்தணர்கள் பயந்தனர். அவர்கள் மன்னனுக்கு முடிசூட்ட இயலாது என்றனர். அதற்கான காரணத்தையும் விளக்கினர். வீரமிக்க மன்னவா, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக சோழ குலத்தில் பிறந்த மன்னர்களுக்குத்தான் முடிசூட்டி வருவது வழக்கம். காலம் காலமாக நிகழும் இவ்விழாவினை இப்போது மாற்றுவதற்கு இயலாது. ஆகையினால் சோழ மன்னர்களை தவிர வேறு மன்னர்களுக்கு தில்லையில் திருமுடியை சூட்டுவதற்கில்லை என்று பணிவுடன் விடையளித்து கூற்றுவ நாயனாரின் கோரிக்கையையும் நிராகரித்தனர். கூற்றுவ நாயனார் செய்வதறியாது திகைத்தார். தில்லை நடராஜரின் முன் தன் முடி சூடிட குலம் ஒரு தடையா என தமக்குள் எண்ணி மனம் வருந்தினார். கூற்றுவ நாயனார் மிகவும் மனம் வருந்தி தில்லையில் திருமுடி சூட்டிக்கொள்ளும் பேறு தமக்கு கிட்டவில்லையே என்று மிகவும் மனம் வருந்தினார். பிறகு கடவுளை தரிசிக்க திருக்கோயிலுக்கு சென்றார்.
நடராஜ பெருமானை பணிந்து, கூத்தபிரானே, சர்வேஸ்வரா, கைலைநாதனே, கருணை கடலே, தங்களின் திருவருளினால் மண்ணெல்லாம் பெரும் வெற்றி கொண்ட எனக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் எனக்கு மகுடம் சூட்ட மறுத்துவிட்டனரே ஐயனே, இந்த எளியோனுக்கு உமது திருவடியினை சூட்டி அருள் புரிதல் வேண்டும் என்று மனம் வருந்தி இறைஞ்சி வேண்டி நின்றார் கூற்றுவனார். பக்தன் படும் வேதனையைக் கண்டு பரமன் சும்மா இருப்பாரா? உடனே அவருக்கும் அருள் பாலித்திட விரைவில் மனமிறங்கி வந்தார். அன்றிரவே ஆழ்ந்த தூக்கத்திலிருக்கும் கூற்றுவனாரின் கனவில் வந்து மகேஸ்வரன் தமது திருவடியை கூற்றுவ நாயனாரின் சென்னியின் மீது திருவடியாக சூட்டி சிவநேசரின் விருப்பத்தை நிறைவேற்றி அருள் புரிந்து மறைந்தார். கூற்றுவ நாயனார் கண் விழித்து எழுந்தார். எல்லையிலா மகிழ்ச்சியுற்றார். ஆனந்த கூத்தாடினார். தில்லை நடராஜ பெருமானின் திருவடிகளையே மணிமகுடமாக கொண்டு எல்லா நாடுகளையும் ஒரு குடை கீழ் கொண்டு வந்து அறநெறியோடு அரசு புரிந்தார். கூற்றுவ நாயனார் அதே சமயம் அறநெறியை சிவநெறியை சிந்தையில் இருத்தி இறைவன் எழுந்தருளியுள்ள கோவில்களுக்கெல்லாம் பொன்னும் மணியும் வாரி கொடுத்து திருப்பணிகளையும் செய்து வந்தார். பிறைசூடிய எம்பெருமான் திருவடியை முடிசூடிய கூற்றுவ நாயனார் சிவமயத்தோடு முடிவில் காலத்தின் கட்டாயத்தினால் சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்து பேரின்ப பேறு பெற்றார். ஆர்கொன்ற வேற்கூற்றேன் களந்தைக்கோன் அடியேன். நாயன்மார்கள் கதையை கேட்டாச்சு. அடுத்து நம்ம மீனாஸ் மெனுவில் மெது பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
பட்டணம் பகோடா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி மெது பக்கோடான்னு சொல்லுவாங்க. அது பண்ணலான்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடணும். ஒரு 3 டீஸ்பூன் வாக்கில் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை குக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு உப்பு, மூணுத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா இந்த பாதுஷாக்கெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி கையை வச்சுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு ஃப்ராத்தியாக வர்ற மாதிரி. இந்த நெய்க்கு பதில் வெண்ணெய் போடலாம். ஃபஸ்ட்டு டால்டா போடுவாங்க ஹோட்டல்ஸ்லலாம். நம்ம வந்து வீட்டில் பண்ணும்போது வெண்ணெய் போடலாம். வெண்ணெயும் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். நான் நெய் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம மற்றெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன்னு இஞ்சி, பொடிச்ச முந்திரி பருப்பு, பொடியாக நறுக்குன வெங்காயம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுலேயே தண்ணி இருக்கிறதுனால இதில் ரொம்ப தண்ணி எடுக்கக்கூடாது. 1 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு. தண்ணி விடாமல் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வேணுங்கிறச்சு தண்ணி தெளித்து தெளித்து பண்ணிக்கணும். இது உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இது அப்படியே இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இதில் இருக்கிறதெல்லாமே இதில் கொஞ்சம் இழுத்துக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்படி பிடிச்சா இப்படி கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி வருது. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கணும் நம்ம, ரொம்ப தண்ணி விடாமல் தெளித்து தெளித்து ஒரு உருட்டுற பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இப்போ பிசைஞ்சிட்டு இப்போ ரொம்ப அழுத்தக்கூடாது. இப்போ கொஞ்சம் இப்படி மாவு எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு வந்தால் போதும். இப்படி பண்ணி வச்சுக்கலாம் லேசாக, அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் உருட்டி வச்சதெல்லாம் இது உள்ள ஒன்று ஒன்றா போடலாம். முதல்ல போட்டுட்டு அப்படியே விட்டுடணும். அப்புறமா கொஞ்ச நாழி கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விடலாம். இல்லைன்னா அப்படியே தூள் தூளாக ஆகிடும். அதில் கொஞ்ச நாழி வேகட்டும். இது இந்த கலரில் வந்துருச்சு, பொன்முருவெல்லாம் வந்திருக்கு. இதை எடுத்துடுறேன். இப்போ நான் கடலை எண்ணெயில் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அப்போல்லாம் அம்மா பாட்டிலாம் கடலை எண்ணெயில் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் அவங்கெல்லாம் பண்ணும்போது நல்லா நம்ம எவ்வளோ தான் அதே இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி பண்ணால் கூட அந்த டேஸ்ட்டு வரல. அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், அவங்கெல்லாம் கடலை எண்ணெயில் பண்ணாங்களே, அதனால் நாமளும் செஞ்சு பார்க்கலான்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. உள்ளே எல்லாமும் நல்லா வேகணும்.
இந்த மீதி பக்கோடாவையும் இதே மாதிரி போட்டுட்டேன். இப்போ எடுத்துடுறேன். மெது பக்கோடா அப்படின்னு சொல்கிறாங்க, பட்டணம் பக்கோடான்னு சொல்லலாம். அது ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங். மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த காமிக்கிறேன், இந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து அப்படியே அந்த கடலை மாவு வெந்து இந்த மாதிரி இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். Thank you for வாட்சிங்.